பத்திரிகையாளர் திரு Ayyanathan தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு Ayyanathan.
ஆ வணக்கம்.
வணக்கம். இப்ப விஜய் தன்னுடைய பரப்புரையை களத்துக்கு வந்து இன்னைக்கு தொடங்கி இருக்கிறார். முதற்கட்ட பரப்புரை, அவர் பேசிய கருத்துக்கள் எப்படி புரிஞ்சுக்கலாம்?
ஆமா, அவர் பேசிய கருத்துக்கள் பொதுவாக அவருடைய அவர் பேசியது நமக்கு கேட்கவில்லை என்றாலும் கூட தொலைக்காட்சிகளில் வெளியான அவர் பேசியதாக சொல்லப்பட்ட கருத்துக்களை வைத்து பார்க்கும் பொழுது அவரும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அடியொற்றி ஒரு குற்றச்சாட்டு அரசியலைத்தான் அவர் மேற்கொள்கிறார்.
ம் ம் ம்
நீங்க சொன்னீர்களே செய்தீர்களா என்று ஜெயலலிதா பாணியில் கேட்டுவிட்டு பல்வேறுபட்ட அந்த நீட்டிலிருந்து ஆரம்பித்து கல்வி கடன் ரத்து இதெல்லாம் வந்துட்டு அஷூரன்ஸ் கொடுத்தீங்களே, அந்த உறுதிமொழியெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்றதெல்லாம் கேட்டிருக்காரு.
ம் ம்
சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பற்றி பேசியிருக்காரு. அவர் இது வரைக்கும் அவருடைய அறிக்கையில் என்னென்ன சொல்லியிருந்தாரோ அதையே தான் இப்பவும் கேட்டிருக்காரு. அதை தாண்டி வேறு எதுவும் இல்லை.
ம்
ஏன் தமிழ்நாட்டு மக்கள் வந்துட்டு தன்னை, அதாவது தனது த தமிழக வெற்றி கழகத்தை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றதுக்கான எந்த விதமான ஒரு அடிப்படையான விடயங்களையும் அவர் சொல்லலை. இப்போ இருக்கிற ஆட்சி இதனுடைய ஃபெயிலியர் அப்படின்றதோட மட்டும் அவர் நிறுத்திக்கிட்டு பேச்சையை முடிச்சுக்கிட்டு இருக்காரு.
ம் ம்
அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவர் அவருடைய பேச்சு அந்த தொடக்கம் வந்துட்டு ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த தவறி இருக்கிறது என்றுதான் நான் அறுதியிட்டு கூறுவேன். ஒன்று, மைக் அவருக்கு சதி செய்து விட்டது. மற்றொன்று, அவருடைய பேச்சிலும் கூட பின்னாடி நம்ம இப்போ விவாதிக்கக்கூடிய அளவிற்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ட்டு இது. ஆனால் அவர் குறிப்பிட்ட சில விடயங்கள் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவை. நீங்கள் ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு அதை வந்துட்டு நீங்கள் திருப்பி திருப்பி அதை சொல்லி காட்டுறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சொல்லு. அப்புறம் இலவச பேருந்து பயணம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை வந்துட்டு ஓசி பஸ்ஸு அப்படின்லாம் பேசுறீங்களே அப்படின்ட்டு, அது ரெண்டுத்தையும் வந்துட்டு பொன்முடி போன்றவர்கள், அமைச்சராக இருந்த பொன்முடி போன்றவர்கள் அப்படியெல்லாம் பேசியிருக்கிறாங்க, அதுதான் தெரியும்.
ம் ம்
எனவே அதையெல்லாம் அவர் வந்துட்டு தங்களுக்கு தன்னுடைய பரப்புரைக்கு சாதகமான அம்சங்களாக அவர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்.
ம்
மற்றபடி அவர் பேச்சில் வந்துட்டு எந்த விதமான முக்கியத்துவம் இல்லை. திருச்சியினுடைய முக்கியத்துவத்தை முதெல்லாம் பேசியிருக்காரு.
ம்
அரசியலை பொறுத்த வரைக்கும் மக்கள் மத்தியில் வந்துட்டு புதிதாக வந்திருக்கக்கூடிய ஒரு கட்சி, அதன் தலைவர், அந்த கட்சியின் மீதும் தன் மீதும் நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய சில சில விடயங்களை சொல்ல வேண்டும்.
ம்
அது எங்களது ஆட்சியில் தான் அது சரிவாக நடக்கும் அப்படின்னு சொல்லணும். அப்படி இல்லைன்னா இவரும் குற்றச்சாட்டு அரசியலை திரு எடப்பாடி பழனிசாமி போலவே ஈடுபட்டால் இருவருக்கும் இடையிலான வேறுபாடு என்பது ஏதும் இல்லை.
ம்.
இதுல என்ன புதுசா இருக்குது, இவர் வந்து குறை சொல்லிட்டு தான் போறாரு, இது என்ன சொல்றது, இது நமக்கு தெரியாதா என்கின்ற அளவில் மக்கள் அதை விமர்சித்து விட்டு கடந்து போய் விடுவார்கள். அதுதான் இன்றைய அவருடைய பர பரப்புரையில் ஏற்பட்ட ஒரு பெரும் சறுக்கல் என்று நான் கருதுகிறேன்.
இன்னொரு ஒரு விஷயம், அவர் இன்னைக்கு பத்தரை மணிக்கு பேச வேண்டியது ஏறக்குறைய மூணு மணிக்கு மேல பேசக்கூடிய அளவுக்கு மக்கள் வெள்ளத்துல நீந்தி வர்றாரு. அவ்வளவு பெரிய ஒரு மக்கள் திரள், மக்கள் கூட்டம் அப்படிங்கிறது தவெகவுக்கு ஒரு மிகப்பெரிய மக்கள் ஆதரவு, மக்கள் சக்தி இருக்குன்னு காட்டுது அப்படின்னு அவங்க தரப்புல இருந்து சொல்றாங்க. இப்ப இந்த கூடி இருக்கக்கூடிய கூட்டம், இந்த மக்கள் வெள்ளத்தை எப்படி நாம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு?
இல்லை, அது முழுக்க முழுக்க ரசிகர்கள் தான். ஒரு விடயம் வந்துட்டு ரசிகர்கள்.
ம்
அது அங்கே திருச்சியில் மட்டும் இல்லை, இன்னும் அந்த புறநகர் பகுதிகள், திருச்சிக்கு வெளியில் இருக்கக்கூடிய கிராமங்கள், அந்த மாதிரி இடங்கள்ல இதெல்லாம் வந்திருக்கலாம். ஒரு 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 மணி பயணத்தில் வந்து யார் யாரெல்லாம் சேர முடியுமோ திருச்சிக்கு அவங்கெல்லாம் வந்திருக்கலாம். அது ஒன்று. ரெண்டாவது விடயம் வந்துட்டு திட்டமிட்டு அவர்கள் வந்துட்டு இந்த இந்த இதை வந்துட்டு மெதுவாக நகர்த்தி கொண்டு வந்ததை நான் கண்கூடாக பார்த்தேன்.
ம்
முன்னாடி ஒரு கார் போகுது, காருக்கு முன்னாடி சிலர் நடந்து போயிட்டு இருக்கிறாங்க.
ம்
அவங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நல்ல ரோடு வந்துட்டு காலியாக தான் இருக்குது. அவங்க ஓட்டுறதுன்னா இன்னும் கொஞ்சம் வேகமாக ஓட்டிட்டு போகலாம். முன்னாடி இருக்கிற காரை வச்சுட்டு பின்னாடி வரக்கூடிய விஜயனுடைய பஸ்ஸை வந்துட்டு அவங்க கண்ட்ரோல் பண்ணிட்டு போகிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ இது ஒரு திட்டமிட்ட செயல்.
ம்
ஏன்னா அந்த ஒரு பத்து கிலோமீட்டரோ எட்டு கிலோமீட்டரோ அதை கடக்கிறதுக்கு வந்துட்டு இவ்வளோ நேரம் ஆச்சு அப்படின்றதையும் ஒரு செய்தியாகக்கூடிய ஒரு உள்திட்டம் அதில் இருந்ததை நான் தெளிவாக பார்த்தேன். எனவே அதில் பிரச்சனை எல்லாமே வந்துட்டு அவருடைய பேச்சை மைய மையப்படுத்தி தான் கடைசியில் வரும்ன்றது எனக்கு தெரியும்.
ம்
அந்த இடத்துல தான் அவருக்கு ஒரு பெரிய சறுக்கலை அவர் எதிர்கொண்டிருக்கிறார்.
ம் ஓகே, நன்றி திரு Ayyanathan, இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு.